நம்ம எல்லாரும் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்க தளபதியோட goat படத்தை பத்தின ஒரு சூப்பரான அப்டேட்டோட தாங்க வந்திருக்கேன். என்ன அப்டேட்டா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது நல்லாவே தெரியுது. இப்பதானே விடாமுயற்சி படத்தோட அப்டேட் வந்துச்சு, அதுக்குள்ள goat படத்தோட அப்டேட்டான்னு கேட்டா எஸ், goat படத்தோட சென்சார் முடிஞ்சிருக்கு. இந்த படத்தை குழந்தைகள்லாம் பார்க்கலாமா, யூ சர்டிபிகேட்டா யூஏ சர்டிபிகேட்டா அப்படிங்கறதா நம்ம இந்த வீடியோல சூப்பரான அப்டேட்டா பார்க்க போறோம். ஸோ goat படத்தோட ரிலீஸ் தேதி நெருங்கிட்டு இருக்குது. இப்பவே வந்து தளபதி ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால இது தொடர்பான செய்திகள்லாம் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ரீசெண்டா தான் goat படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருந்தது. சோசியல் மீடியாவே அதகலப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் ட்ரெய்லர் காட்சிகளை எடுத்து ரசிகர்கள்லாம் பயங்கரமா டிகோடிங் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே தளபதியோட படங்களோ இல்ல அதை பத்தி டீசர் எது வந்தாலுமே சரி, ஒரு போஸ்டர் வந்தாலுமே அது கதை இதுவா தான் இருக்கும்னு ரசிகர்கள்லாம் ஒரு இட்டு கட்டி ஒரு கதை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி goat படத்துலயுமே பாத்தீங்கன்னா டிஏஜிங் அப்படி இப்படின்னாங்க. ஸோ ட்ரெய்லருமே பயங்கரமா இருந்தது. அதனால டிகோடிங்லாம் பண்ணி செம்மையா வச்சிருக்காங்க. ஸோ படத்தோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்குது. நிச்சயமா இந்த படம் ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்ல பேசப்படுறதும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க நிலையில goat படத்தோட சென்சார் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சா. இந்த தகவலை இந்த படத்தோட டைரக்டரான வெங்கட் பிரபு தான் தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிறைய ஆக்ஷன் காட்சிகள்லாம் இருக்கிறதால இந்த படத்துக்கு யூஏ சர்டிபிகேட் தான் சென்சார் போர்டு கொடுத்திருக்காங்க. இதனால பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பெற்றோர்களோட அனுமதியோட படம் பார்க்க அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, தளபதியோட படத்தை பார்க்க நாங்கெல்லாம் ஆர்வமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அண்ட் அதையும் கடந்து நம்ம ட்ரெய்லர்லயுமே பார்த்தோம், நிறைய ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா யூஎஸ் சர்டிஃபிகேட் தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்போ யூஎஸ் சர்டிஃபிகேட் தான் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க தளபதியோட goat படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல நம்ம தலையோட விடாமுயற்சி படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கறத கமெண்ட்லயும் கூட ஷேர் பண்ணுங்க.